Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் கடந்த காணொலியில் களப்பிரர் காலத்தில் ஈழத்தை ஆண்ட பாண்டியர்களை பற்றியும் இருக்குவேலர் மற்றும் இறைநாட்டு சோழர்களை பற்றியும் பார்த்தோம். இந்த காணொலியில் நாம் பல்லவர்களை பற்றி பார்க்கலாம். தமிழகத்துடைய பாண்டிய மண்டலம், சோழ மண்டலம் மற்றும் சேர மண்டலத்தை களப்பிரர்கள் கைப்பற்றி ஆண்ட காலத்தில் தொண்டை மண்டலத்தை நம்ம பல்லவர்கள் ஆண்டுகிட்டு வந்தாங்க. இந்த பல்லவர்களோட பூர்வீகத்தை பற்றி பல்வேறு கருத்துக்கள் நம்ம ஆய்வாளர்களிடமிருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. வின்சென்ட் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் அவருடைய பழைய இந்திய வரலாறு அப்படிங்கிற நூலுடைய முதற் பதிப்பில் பல்லவர் அப்படிங்கிறவங்க பஹ்லவர் அப்படின்னும் பாரசீக மரபினர் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே இரண்டாம் மற்றும் மூன்றாம் பதிப்பில் பல்லவர்கள் தென்னிந்தியர்கள் அப்படின்னு கூறுறாரு. ரைஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் பல்லவர் பஹ்லவர் மரபினர் அப்படின்னும் சாதவாகன அரசில் அமைச்சராக இருந்த சுவிராகன் அப்படிங்கிறவன் பக்லவர் அப்படிங்கிற வம்சத்தை சேர்ந்தவன் அப்படின்னும் அவனுடைய வழிவந்த முதல் பல்லவனான வீர்கூர்மன் அப்படின்னும் அவர் கூறுறாரு. ஈழத்தைச் சேர்ந்த ராசநாயகம் அப்படிங்கிற ஆய்வாளர் ஈழத்தினுடைய மணிபல்லவம் அல்லது காரைத்தீவு பல்லவர்களோட பிறப்பிடமாகும் அப்படின்னும் மணிமேகலையில் கூறப்பட்ட சோழனை மணந்த பீலிவளை நாகர் குலத்தை சேர்ந்தவர் ஆவர். அவள் பெற்ற முதல் மகனே பல்லவன் அப்படின்னும் அவன் தொண்டை கொடியால் சுற்றப்பட்டிருந்ததால தொண்டைமான் அப்படின்னும் கடல் அலையில் அதாவது திரையில் அடித்து வரப்பட்டதால திரையன் அப்படின்னும் பெயர் பெற்றான் அப்படின்னும் மணிபல்லவ தீவிலிருந்து வந்ததால பல்லவர் அப்படின்னும் அவங்க அழைச்சிக்கிட்டாங்க. கரிகாலனால தொண்டை நாட்டில் அரசனாக்கப்பட்ட தொண்டைமான் இளந்திரையனே முதல் பல்லவன் அப்படின்னு ஈழத்தை சேர்ந்த ராசநாயகம் அப்படிங்கிற பல்லவர்களோட வரையறை அறிவதற்கு பட்டயங்கள் ஆதாரமாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பல்லவர்களோட பட்டயங்கள் மூன்று வகைகளாக நமக்கு கிடைச்சிருக்கு. முதலாவது பிராகிருத பட்டயங்கள். இந்த பட்டயங்கள் மூத்த பட்டயங்களாகும். அதாவது முற்காலத்தில் அவங்க பயன்படுத்தின ஒன்றாகும். இரண்டாவது சமஸ்கிருத பட்டயங்கள் ஆகும். மூன்றாவது கிரந்தக தமிழ் பட்டயங்கள். இந்த பட்டயங்களை அடிப்படையாக கொண்டு பல்லவ அரசர்களுடைய வரலாற்றை பற்றியும் பல்லவ அரசை பற்றியும் வரலாற்று ஆய்வாளர்கள் மூன்றாக பிரிக்கிறாங்க. பிராகிருத பட்டயங்களை வெளியிட்டவர் முற்கால பல்லவர்கள் அப்படின்னும், சமஸ்கிருத பட்டயங்களை வெளியிட்டவர்கள் இடைக்கால பல்லவர்கள் அப்படின்னும், கிரந்த தமிழ் பட்டயங்களை வெளியிட்டவர்கள் பிற்கால பல்லவர்கள் அப்படின்னும் பிரிக்கிறாங்க. முற்கால பல்லவர்களோட வரலாற்றை அறிய மைதஹேலு பட்டயம், ஹிரஹதஹல்லி பட்டயம் மற்றும் குணபதேய பட்டயம் ஆகிய 3 பட்டயங்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதிலிருந்து பப்பதேவன், சிககந்தவர்மன், விஜயகந்தவர்மன், புத்தவர்மன் மற்றும் புத்தியங்குரன் முதலிய 5 மன்னர்களோட பெயர்கள் மட்டுமே கிடைச்சிருக்கு இதுவரை. இவர்கள் கிபி 250 முதல் 340 வரையான காலத்தில் அந்த நிலப்பரப்பு ஆண்டதாகவும் வரையறுக்கப்பட்டிருக்கு. தொண்டை நாட்டுடைய ஆட்சியை சோழர்கள் கைப்பற்றியதுக்கு அப்புறம் தொண்டைமான் இளந்திரையனின் வம்சத்தினர் ஆந்திர, அதாவது தற்போதைய ஆந்திர பகுதியை ஆண்ட சாதவாகன பேரரசில் குறுநில மன்னர்களாக இருந்தாங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டில் சாதவாகன பேரரசோட வீழ்ச்சிக்கு அப்புறம் தன்னாட்சி பெற்ற இவர்கள் ஆந்திராவுடைய தென்பகுதியை ஆண்டாங்க. பல்லவர்களுடைய பிராகிருத பட்டயங்கள் ஆந்திராவிலையும் கிடைச்சிருக்கு. இது இந்த ஒரு கூற்றுக்கு ஒரு உறுதி அளிக்குது. இடைக்கால பல்லவர்கள் தொண்டை நாட்டை களப்பிரர்களிடமிருந்து கைப்பற்றி அதற்கு பின் காஞ்சியை தலைநகரமாக ஆக்கி கொண்டு அந்த பகுதியை ஆண்டாங்க. குமார விஷ்ணு, கந்தவர்மன், வீரகூர்ச்சவர்மன், இரண்டாம் கந்தவர்மன், சிம்மவர்மன், மூன்றாம் கந்தவர்மன், முதலாம் நந்திவர்மன், மூன்றாம் சிம்பவர்மன், சிம்ம விஷ்ணு உள்ளிட்ட மன்னர்களை இந்த பட்டயத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கிபி 340 முதல் 575 வரையான காலத்தில் இவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பல்லவர்கள் குப்தர், கதம்பர், சாளுக்கியர், களப்பிரர் உள்ளிட்ட பல்வேறு வம்சங்களோட தொடர்ச்சியாக போரில் ஈடுபட்டுக்கிட்டும் வந்தாங்க. குமார விஷ்ணு காலத்தில் வடநாடன ஆண்ட குப்த பேரரசனை சமுத்திரகுப்தன் காஞ்சி மீது படையெடுத்து வந்தான். பல்லவரை வென்ற சமுத்திரகுப்தன் படையெடுப்பை முடிச்சுட்டு வடநாடு சென்றதுக்கு அப்புறம் காஞ்சி பல்லவரோட வசமே வந்தது. கடம்பர் இன மன்னனான மயூர் சர்மன் பல்லவர்களிடமிருந்து குந்தல நாட்டை கைப்பற்றினான். கங்கர் மற்றும் கடம்பர் இடையேயான பல்வேறு போர்களில் பல்லவர்கள் கங்கர்களுக்கு ஆதரவாக போரிட்டாங்க.
புத்தவர்மன் சோழருடன் கடல் போன்ற படையை வென்றான் அப்படின்னு வேலூர் பட்டயம் கூறுது. காஞ்சியை பல்லவர்கள் கைப்பற்றதுக்கு அப்புறம் சோழர்களும் களப்பிரர்களும் பல்லவர்கள் மீது போர் தொடுத்தாங்க. அதனை புத்தவர்மன் முறியடிச்சான். தக்காணத்தில் சாளுக்கிய அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் சாளுக்கியர்களுடன் பல்லவர்கள் பல முறை போரில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பிற்கால பல்லவர்களை பற்றி அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.